அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நல்லதே நடக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குருங்காஞ்சன சந்நிபம் புத்திபோதம் திரிலோகேசம் தன்னமாமி பிரகஸ்பதி. குருவுடைய அருளால உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. குரு பகவான் வக்கரகதிக்கு வருகிறார். குரு வக்கர பலன். என்னைக்குமே மேன்மையான விஷயங்களை அதிகமாக சிந்தித்து வரும் மேஷராசி அன்பர்களே, இந்த குரு வக்கர பலன் எந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது அப்படிங்கிறதா பார்க்க போறோம். முதல்ல உங்களுடைய பலம் பலகீனம், உங்களுடைய பலம் தன்னம்பிக்கை. குரு பகவான் உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்துவார். குரு உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துவார். அது மட்டும் இல்ல, இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய அற்புதமான நேரம். ஏன்னா ஏற்கனவே செவ்வாய் உங்களுக்கு ஆட்சி பெற்றிருக்கிறதுனால வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், தடைப்பட்ட காரியங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணங்கள், திட்டமிடுதல், நல்ல திட்டங்களை தீட்டக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகளை குரு பகவான் நிதர்சனமாக கொடுக்க போகிறார். நிதர்சனமாக கொடுக்கிறார். கவலையே பட வேண்டாம். இன்னா செய்தாரை பொறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கார் இல்லையா? இப்போ நம்மளை தூற்றியவர்கள், நமக்கு கெடுதல் கொடுத்தவர்கள், கஷ்டம் கொடுத்தவர்கள், நம்ம ஏமாறணும்னு நினைத்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் திருப்பி பதிலடி கொடுக்கறதுக்கு குரு நமக்கு சப்போர்ட் பண்ண போறார். இதுவரைக்கும் இந்த மேஷராசிக்காரர்கள் இன்னைய வரைக்குமே சரி மிகப்பெரிய கவலைகளை கொண்டு போகல. கவலை வருது, ஆனா அந்த கவலைய எதிர்கொள்ளக்கூடிய சக்தி மேஷத்திற்கு இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கும் நீங்க எத்தனையோ பேர் உங்களை ஆட்டி வைக்கணும், அசைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஒன்னும் நடக்காது. குருவுடைய அருள் அப்படி. அப்படி இந்த குருவுடைய அருள் இப்ப உங்களுக்கு இன்னும் அதிகமாக பிரகாசமாக வரப்போறதுனால எப்பேற்பட்ட எதிரிகளும் உங்ககிட்ட வந்தோடனே கை கட்டி நிற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்க உங்க வாய்ஸை இப்ப நீங்க ஓபன் பண்ணா அவங்க எல்லாம் அமைதியாகுவாங்க. உங்க இல்லற வாழ்க்கையிலையும் சரி, நீங்க அலுவலக வாழ்க்கையிலையும் சரி, கலைத்துறை வாழ்க்கையிலையும் சரி, நீங்க எந்த வியாபாரத்துல இருந்தாலும், வணிக விஷயங்கள்லையும் சரி, அரசியலிலும் சரி, உங்களுடைய கை ஓங்கக்கூடிய நேரம், குருவுடைய பார்வை கிடைக்கக்கூடிய நேரம். மங்கள யோகத்தை குரு கொடுக்கிறார். நீங்க நம்புங்க, சில தடைகள் வீட்டுல இருந்துகிட்டே இருக்கு. நம்ம பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய சில விஷயம் நடக்கல, நம்ம மனையில ரொம்ப நெருக்கமா இருக்க வேண்டிய விஷயம் மனையில வந்து ஆனா அமைய மாட்டேங்குது. இது மாதிரி ஒரு சில தடைகள் இருக்கு பாருங்க. அந்த தடைகளை குருவுடைய அருளால, அவருடைய பார்வையால இந்த வக்கரகதி உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கிறார். எப்படியாவது உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுல பகவானே முடிவு பண்ணுவாரா, சிவபெருமான் முடிவு பண்ணுவாரா, செந்தூர் முருகபெருமான் முடிவு பண்ணுவாரா. அப்ப இந்த குரு வக்கர பலன் உங்களுக்கு பேர் இன்பத்தை கொடுக்கிறதே தவிர பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு இன்னும் ஒரு செய்தியை நான் சொல்றேன். என்னைக்குமே மேஷராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள் அப்படின்னு சொன்னேன். தேவையில்லாத இடத்திலே தலையீடுகளை குறைத்து கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நான் என்னுடைய பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்த்தா தெரியும். அப்ப அந்த தன்னம்பிக்கை இப்ப இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். நான் இப்ப உங்களுக்கு சிரமம் கொடுக்கிறேன், நான் உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறேன், இல்ல நான் உங்களை அதிக பிரசிங்கத்தனமா பேசுறேன், இல்ல நான் உங்களை அசிங்கப்படுத்த விரும்புறேன் அப்படின்னா என்கிட்ட இருந்து நீங்க விலகுவது நல்லது. விலகுறோமே அப்படின்னு நீங்க வருத்தப்பட வேண்டாம். ஆனா என்கிட்ட இல்லை, நான் உங்களை என்ன சொல்ல மாட்டேன். என்னைக்கு உங்களுக்கு நான் சகோதரன், நண்பன், யாரோ ஒருத்தவர்கள் இல்லையா? அப்படி யாராவது உங்களை செய்யணும்னு தூண்டுறாங்க, ஏதோ ஒரு யோசிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க கிட்ட இருந்து நீங்க விலகுங்க. உங்களுக்கு உங்கள் மூலமாக அவங்களுக்கு சரியான பதிலடியை இறைவன் கொடுக்க வைப்பார். இதான் உண்மை. சரியான பதிலடியை இறைவன் கொடுக்க வைப்பார். நீங்க பயப்படவே வேண்டாம். இது வந்து கடவுள் இந்த நேரம் உங்களுக்கு மேஷராசிக்கு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுக்கிற டைம்.
குருவுடைய ஆதிக்கம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மங்கள யோகத்தையும் கொடுக்கிறார். இதுவரைக்கும் உங்க வீட்டுல தடைபடக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் வெளியில சொல்ல முடியலப்பா, ஆனா வீட்டுக்குள்ள பிரச்சனை இருக்கு, வெளியில சொல்ல முடியல, அலுவலகத்துல பிரச்சனை இருக்கு, வெளியில சொல்ல முடியல, அரசியல்ல பிரச்சனை இருக்கு, அந்த வெளியில சொல்ல முடியலன்னு ஒரு பிரச்சனை இருக்கு பாருங்க, அதை முடிவுக்கு கொண்டு வரார் குரு பகவான். அதான் முக்கியம். ஏன்னா நமக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜ் நம்ம வெளியில சொன்னா பல பேர் காத்துக்கிட்டு இருக்கிறதே அதுக்கு தானே, எப்ப மேஷராசிக்காரவங்க கீழே விழுவாங்கன்னு. இப்ப சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப ஆனந்தமா போயிடுமே. சார் என் பிள்ளையோட லைஃப் கொஞ்சம் சரியில்லைங்க, என் பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தகராறு வருது, இல்ல பையனுக்கும் மருமகளுக்கும் தகராறு வந்துகிட்டு இருக்கு, அப்படி குடும்ப ரகசியம். இதை போய் நம்ம வெளியில சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு எல்லாம் சக்கரை பொங்க சாப்பிடுற மாதிரி. மத்தவங்க இல்லையா சொல்ல முடியாது இப்போ. ஆனா குரு பாக்குறாரு, குழந்தை உனக்கு என்ன பிரச்சனை? இந்த குரு எப்படி வரார்? சித்தர்கள் வடிவத்துல வருவார், பெரிய மனிதர்கள் வடிவத்துல வருவார். நம்பணும் நீங்க. யாரோ ஒருத்தவங்க ராத்திரி தூங்கும் போது விடியற் காலையில உங்களுக்கு ஒரு கனவு கிடைக்கும், ஒரு கனவு புலப்படும். அந்த கனவு உங்க வாழ்க்கையை திசை திருப்பும். இதான் உண்மை. குரு எப்படி வராரு? விடியற் காலையில ஒரு கனவு, அந்த கனவுல ஏற்படக்கூடிய தாக்கம் நம்மளை சரியாக வழிநடத்தும். சித்தர்கள் தரிசனம், குருமார்களுடைய நட்பு, இதெல்லாம் உங்களை உங்க வீட்டுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். ஒரு நல்ல குருவை உங்க வீட்டுக்கு அழைங்க. ஒரு நல்ல குரு, அதுதான் ரொம்ப முக்கியம். நல்ல குருனா யார் அப்படின்னு கேட்டா, ஒரு வீட்டுக்குள்ள ஒருத்தர் வரார், வந்தோடனே உங்க வீட்டுல டிவி இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, எப்படி கார்பெட் போட்டிருக்கீங்க, எப்படி பெஞ்சு போட்டிருக்கீங்கன்னு பார்த்தாருன்னா அவர் நல்ல குரு இல்லையே, அவர் நல்ல குரு கிடையாது. அவருக்கு அவரு உங்க வீட்டு பொருட்களோ உங்க வீட்டு பணமோ அவர் கண்ணுக்கு தெரியாது. உனக்கு நாளைக்கு நடக்க போறது மட்டும் அவருக்கு தெரியும். அது மாதிரி ஒரு குரு உங்களை சந்திப்பார். அவரை நீங்க அழைக்கும் பொழுது அந்த குருக்கு உபச்சாரங்கள்லாம் பண்ணும் பொழுது உங்க லைஃப்ல இன்னும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள்.
ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை சொல்றேன். இந்த குரு வக்கர பயிற்சி நடக்கிற இந்த காலகட்டத்துல அவசியமாக தன்னம்பிக்கை விடாம தைரியமா நான் இந்த விஷயத்தை கடந்தே தீருவேன், என் வீட்டுல இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும், இதுல யாரும் உள்ள வர வேண்டாங்கிறத முதல்ல மனசை லாக் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த நேரத்துல என்ன பண்ணுவான் தெரியுமா? ஏன்னா நெருங்கி வர நேரம், நல்லது நெருங்குற நேரம், முடிச்சுகள் அவுக்கக்கூடிய நேரம், ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய நேரம். எப்பயுமே சுவாமி முன்னாடி வராரு அப்படின்னு கேட்டா மோத முன்னாடி பாத்தீங்கன்னா ராட்சசர்கள்லாம் வருவாங்க இல்லையா, கெட்டவர்கள்லாம் வருவாங்க. ஒரு எப்பயுமே நல்லது நடக்கிறதுக்கு முன்னாடி கெட்டதை தாண்டினாதான் நல்லது நடக்கும். அப்ப குரு உள்ள வந்திருக்கார், குரு நமக்கு சப்போர்ட் பண்றாருன்னா அதுக்கு முன்னாடி ஏதாவது நமக்கு ப்ராப்ளம் யார் மூலியமாவது நமக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அங்க போய் யாருக்கிட்ட நம்ம அடிக்ட் ஆயிடக்கூடாது, அவங்க பேச்சு கேட்க வேண்டாம், குருமார்கள் பேச்சு கேட்க, துஷ்டர்கள்ட்ட நெருங்கவே வேண்டாம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க மேஷராசிக்காரர்களே. இந்த குரு வக்கர பயிற்சி நீங்க கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு மங்கள யோகத்தை கொடுக்கிறார். நீண்ட நாளாக பின்னி பிணைந்திருந்த சிரமங்கள் உங்களுக்கு வெளியில போறாங்க, விலகுது. குருவினால் உங்களுக்கு மிகப்பெரிய பிரகாசம் ஏற்படும், மிகப்பெரிய பிரகாசம். இந்த காலகட்டத்துல செவ்வாய் பகவானை அதிகமாக வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமையிலே குரு பகவானையும் செவ்வாய்க்கிழமையிலே குரு ஹோரையில, செவ்வாய்க்கிழமையில குரு ஹோரையில அந்த குரு பகவானை வழிபாடு செய்யும். என்ன பண்ணலாம்? ஒரு நெய் தீபம் போடு, ஒரு நெய் தீபம், அவ்வளவுதான். செவ்வாய்க்கிழமை குரு ஹோரை செய்யலாமா? நிச்சயமாக இன்னும் நல்ல குரு மங்கள யோகம் கிடைத்து உங்க வீட்டுல தடைகள் விலகும். உங்களுக்கு யாராவது செக் வச்சிருந்தாங்கன்னா அந்த செக்கை நீங்க ரிலீஸ் பண்ண முடியும். Don't worry, ரொம்ப நல்லது நடக்கக்கூடிய நேரம். இந்த குரு வக்கர பலனால் பாதிப்பு கிடையாது, கிடையாது, கிடையாது. தைரியமா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் இறங்குங்க. மேஷராசி அமோகமா வருவீங்க, நல்லதே நடக்கும்.